Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேற்று வந்து சென்னையிலேருந்து கிளம்பி அவர் வந்து வட இந்தியாவுக்கு போயிருந்தார், இமயமலைக்கு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் வந்து பேட்டி கொடுத்துட்டு போயிருந்தார். ஸோ ஒரு பத்து நாள் வரைக்கும் அவர் அங்கே தங்கியிருந்து அவரே சொல்லியிருந்தார், கேதார்நாத், பத்ரிநாத், அப்புறமேட்டா பாபாஜியோடைய குகைக்கெல்லாம் போயிட்டு தியானம் பண்ண போகிறதா அவர் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ ஆன்மீக பயணம் ஒவ்வொரு வருஷமுமே ரஜினி சார் வந்து போவார், நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். இந்த வருஷமும் அவர் மீண்டும் போயிருக்காரு. ஸோ ஜெயிலர் படத்தோடைய செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு பக்கம் வேலைகள் போயின்னு இருக்கு. அடுத்தது நெல்சன் படத்தோடைய கூலி படத்தில் அவர் நடிக்க போறாரு. ஜூன் மாதம் ரெண்டாவது வாரத்துலேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க. ஒன்ஸ் அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த வருஷ கடைசி வரைக்கும் அவருக்கு வந்து டைம் இருக்காது மேபி. ஸோ அதனால தான் அவரை கருத்தில் கொண்டு இப்போவே நம்ம போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஹிமாலயாஸுக்கு கொஞ்சம் முன்னதாகவே, பொதுவாகவே ரஜினி சார் ஜூலை லாஸ்ட் இல்லைன்னா ஆகஸ்ட் மாதம் தான் போயிட்டு வர்றாரு. இப்போ வந்து ஜூன் மாதம் முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மே மாதத்துல போயிட்டு வந்துட்டாரு. ஸோ இப்போ ஒரு விஷயம் என்னக்கா, ஃபோட்டோஸ் வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அங்கே வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய அந்த ஆன்மீக ஸ்தலங்களாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய குருமார்களுடைய அந்த ஆசிரமமாக இருக்கட்டும், அங்கே போயிருக்கும்போது ரஜினி சாருக்கு சிறப்பான தரமான வரவேற்பு கிடைச்சிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய போலீஸ்லாம் கூட ரஜினி சார் கூட நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நார்த் இந்தியன்ஸ் பீப்புள்ஸ் கூட ரஜினி சார் வரதை பார்த்துட்டு அவரை பார்த்து ஒரு கரகோஷத்தை எழுப்பிட்டு அவரை பார்த்துட்டு கை கொடுக்கறது, செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பாகவே இருக்கிற மனுஷன். ஸோ எப்படி இந்தியாவில் எந்த மூலைக்கு போனாலும் இவருக்கு வந்து இந்த அளவுக்கு கூட்டம் கூடுதுன்றது ஹேட்டர்ஸ் பார்த்து கதறி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வந்து பத்ரிநாத் கேந்திரநாத்க்கெல்லாம் அவர் போக போறாரு. ஸோ அடுத்தடுத்த தினங்கள் அவர் வந்து அந்த ஸ்தலத்துக்கு அவர் போக போறாரு. அநேகமாக அடுத்த வாரத்தில் பாபாஜியோட குகைக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு ஒரு நாள் முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வந்து தியானம் பண்ணிட்டு வருவார் அப்படின்ற மாதிரி தகவல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்குங்க. ஸோ திரும்ப ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறமேட்டா சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டா கூலி படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க கூலி படத்துக்காக அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.